ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில யாருக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில காங்கிரசின் சார்பில் போட்டியிட்டது யாருன்னு பார்த்தா இன்றைய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை போட்டியிட்டு இருக்கிறாரு. அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவை சேர்ந்த கு பழனி தோல்வி அடைந்திருக்கிறார். இந்த தொகுதியில காங்கிரஸ் வந்து 1,15,000 வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 1,04,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நல்ல டஃப் ஃபைட்டு கொடுத்து 1,04,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் 2000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப திமுகவுக்கும் அண்ணா திமுக காங்கிரஸுக்கும் இடையில எவ்வளவு வாக்கு வித்தியாசம்னு பார்த்தா 11,000 வாக்குகள் வித்தியாசம் இருக்குது. 2024 மக்களவை தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில திமுக 1,46,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக தனித்து 65,000 வாக்கு. அதே போல பாஜக தனித்து 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் பாத்தீங்கன்னா 27,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இது பிஜேபியோட கொஞ்சம் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 87,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.